வணக்கம் டிவைன் குரு சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எத்தகைய ஒரு புத்தாண்டாக ஆண்டு பலன்கள் இருக்க போகிறதுங்கிறது மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி வந்து ஜோதிட சாஸ்திரம் செயல்படுகிறது எப்படி வந்து அந்த ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய கர்மாவை செயல்படுத்தக்கூடிய வாழ்க்கை சம்பவங்களாக உருவடிக்கிறது அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக பார்க்குறோம் எந்த விதத்துலேயும் பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் அது மாதிரி போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்குறோம் அதற்கு முன்னாடி நீங்க இந்த பொது பலன் எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பொருந்திதான் வரும் ஏன்னா நம்ம வந்து ஆண்டு பலனை எப்படி சொல்கிறோன்னா ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது ரெண்டாவது ஆண்டுக்கு ஒரு முறை சஞ்சரிக்கக்கூடிய பயிற்சி பெறக்கூடிய ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு சனி ராகுகேதுவை பொறுத்து ஒரு ஒரு ராசிக்கும் எது மாதிரி இடத்துல இருக்கிறாங்க பொறுத்து தான் எது மாதிரி கர்மா செயல்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம் இது வந்து ஒரு பொதுவான பலன் தான் நூற்றுக்கு ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் தான் பொருந்தி வரும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது உங்கள் ஜென்ம ஜாதகம் எப்படி இருக்குது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க என்ன கிரகங்களோட அமைப்புகள் வச்சு தான் துல்லியமாக சொல்ல முடியும் பட் இது வந்து ஒரு ஓவரால் டெம்ப்ளேட்டாக நீங்கள் எடுத்து இதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தனி மனித ஜோத ஜாதிரம் தான் நீங்கள் வந்து கன்சல்டிங் பண்ணணும் இப்போ பொது பலன் எப்படி கொடுக்குறாருங்கிறது மேஷராசிக்கு பார்க்குறோம் இப்போ பாருங்கள் குரு முதல் ஐந்து மாதங்கள் மேஷராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து ஜூன் முதல் வாரம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறுகிறார் ஸோ நம்ம ஆண்டை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு ஃபைவ் மந்த்ஸ் செகண்ட் செவன் மந்த்ஸ் அப்படி நம்ம பிரிச்சுக்கலாம் ஸோ சனி முழுக்க ரெண்டாயிரத்து இருபத்தாறு முழுக்க மியான் இருந்து ஒரே சனியாக கொடுக்குறார் ராகு பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறார் டிசம்பர் மாதம் இறுதியில் தான் முதல் வாரம் ஆண்டின் இறுதியில் தான் வந்து மாறுறார் ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ராகுவும் பயிற்சிகள் பலன்கள் இல்லை ஒரே இடத்துல இருக்கக்கூடிய கும்பத்தில் ராகுவும் சிம்பத்தில் கேதுவும் இருக்காங்க ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து மேஷராசிக்கு எப்படி ஒரு அமைப்பு கொடுக்குறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ஃபைவ் மந்த்ஸ் பாருங்கள் இந்த திருமண தடைகள் அது மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து டக்குன்னு ஏதோ ஒன்று அமையிறது மங்களமான விஷயங்கள் அமையக்கூடிய அமைப்புகள் இந்த இந்த வயது திருமண வயதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் காதல் திருமணம் செய்யலாம்னு நினைக்கிறவங்க ஒரு ரெண்டு வருஷமாகவே காதல் போய் கொண்டிருக்கிறது மா பெற்றோர்களின் சம்மதம் ஒரு பக்கம் நமக்கு சரின்னா அவங்க சரியில்லைங்கிறாங்க இல்லை பொண்ணு சைடில் ஓகேனா பையன் சைடில் பிரச்சனை பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருவின் பார்வை ஏழாம் இடத்துல விழும் பொழுது அந்த அமைப்புகள் வந்து முதல் ஃபஸ்ட் ஆஃப் மே மாசத்துக்குள்ள அமைச்சுக்கிறது நல்லது அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அது மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப சாதகமாக முதல் ஃபஸ்ட் ஆஃப் இருக்குங்க அதே மாதிரி வெறிய சனி போயிட்டு இருக்கு என்னதான் வருமானங்கள் இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது அது சுப முதலீடாக செய்கிறீங்களா செலவுகளாக செய்கிறீங்களா தேவையற்ற செலவுகளாக செய்கிறீங்களாங்கிறது உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்திகள் பொறுத்து தான் அமைகிறது பட் எப்படி இருந்தாலும் கையில் பணம் இருக்க இல்லை ஏதோ ஒரு செலவுகளும் ஒரு முதலீடுகளும் போய் அதுதான் விரைய சனியோட வேலை நம்மளை வந்து ஒரு பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண பிளான் பண்ணுவார் ஒரு இருக்கிற பணம்லாம் சேர்த்து கொஞ்சம் கடன் குடன் வாங்கி எதுலையோ ஒன்று இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மேஷ மேஷராசிக்காரர்களுக்கு வருகிறது அதே மாதிரி ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் நல்ல லாபத்தை கொடுக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு அந்நிய மொழி பேசக்கூடியவர்களோட தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு அந்நிய ப்ராடக்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு குருவின் பார்வை ராகு பெற்று ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது கொடுக்க தான் செய்கிறது ஸோ எல்லாம் ஓவராலாக பார்க்கும்பொழுது மேஷராசிக்கு அற்புதமான பலன்கள் இதில் செகண்ட் ஆஃப் பாருங்கள் ஒரு பயங்கரமான ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஏன்னா குரு நாலாம் இடத்துக்கு உச்சம் பெறுகிறார் பன்னெண்டு வருடம் கழித்து ஸோ பன்னெண்டு வருடங்கள் கழித்து குரு வந்து நாலாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்த்து விரயசனியை செய்து கொண்டிருக்க விரேசனியாக சஞ்சரிசிக்கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து தன்மைப்படுத்தி அவருடைய கோர விரயசனியை விரேசனியை தன்மைப்படுத்தி அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக நல்ல ஒரு விஷயத்துக்காக விரயங்களை செய்வதற்கும் ஒரு முதலீடு செய்வதற்கும் வழி ஒரு அமைப்பாக குரு பயிற்சி வந்து ஜூன் மாதம் ஆகுது ஸோ ஒரு மா ஆண்டின் ரெண்டாவது பகுதி அருமையாக இருக்குது தொழில் மேன்மை வரும் வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் தொழிலில் நம்ம ஆர்வம் படிப்படியாக டக் டக் டக்குன்னு எல்லாமே அமைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா சும்மா ஒன்று சின்னதாக ஒன்று ஸ்டார்ட் பண்ண அது அப்படியே கொஞ்சம் தள்ளிட்டு போயிடுச்சு நல்லாவே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டேன் நல்லாவே முன்னேறிட்டேன் எப்படி நடந்துட்டே தெரியலைங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய உச்ச குருவின் சஞ்சாரம் நாள மடத்திலிருந்து அருமையான பாவமாகிய எட்டு பத்து பன்னெண்டை பார்க்கறதுனால பணம் முதலீடு கிடைக்கும் கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகளும் உண்டு அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு வேலையில் இருக்கிறவங்க ப்ரொமோஷன் ஆகக்கூடியவங்க இருக்காங்க அதே சமயத்தில் படித்து கொண்டு கடந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களாம் இந்த குரூப் ஒன் குரூப் டூ யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் அது மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸாமில் கிளியர் பண்ணி பதவி ஃபஸ்ட் டைம் நான் உள்ளே போயிட்டேன் அந்த ஜாப் போஸ்டிங் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ முதல் ஆஃபோட செகண்ட் ஆஃப் வந்து இன்னுமே பிரமாதமான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத சில சக்ஸஸ்ஸில் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஏன்னா உச்ச குருவு வந்து நாலாம் இடத்துல வருவது வந்து ஒரு அரியான ஒரு அரிதான ஒரு விஷயம் எல்லா நேரமும் உங்களுக்கு வராது அதை நீங்கள் மிக மேஷராசிக்காரராக நீங்கள் நல்லபடியாக உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் அதே சமயத்தை வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் வீ அந்த வாகனங்கள் பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையாக அமையும் தாயாரின் உடல்நிலை பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் தாயாரின் உடல்நிலையின் சரியாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது அவங்க மூலமாக சொத்து வரக்கூடிய அமைப்புகள் தாயார் வழியாக நல்ல ஒரு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கண்டிப்பாக உண்டு ஸோ உங்களுடைய ஸ்டேட்டஸ் உரு அதிகமாகக்கூடிய அமைப்பு உங்களுடைய வசதி வாய்ப்புகள் சொத்துக்கள் பெருகக்கூடிய அமைப்பு இதே சமயத்தில் உறவுகள்லையும் பார்த்திங்கன்னா பின்னடைவாய் போய்ட்டுருக்கவங்களெல்லாம் ஓரளவுக்கு சரியாகி பழைய உறவுகள்லாம் கொஞ்சம் ரீகனெக்ட் ஆச்சுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஏன்னா பணம் வந்துட்டாவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் தான் நிதர்சன உண்மை ஸோ எப்போ நீங்கள் வந்து வேலை தொழில் நிதி நிலைமையில் ஓரளவுக்கு வந்துட்டீங்க நல்ல ஒரு பிரியஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இப்போது கையில் காசு சேர்ந்துருச்சு உங்களுக்கு லோன் கொடுக்குறக்கு பேங்க் எல்லாம் ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வர்றதுனால உங்களுடைய அந்தஸ்து அதிகமாகும் அது மூலமாக பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ரெண்ட்ஷிப் பழைய உறவுகளை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் இது மாதிரி எல்லா நல்ல அமைப்புகள் உண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக ஒரு கேம் சேஞ்சராக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வருதுங்க இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம எப்படி வந்து தசா புக்திகள் கொண்டிருக்கிறது அது வந்து நல்ல தசைகளாக சுமாரான தசைகளாக உங்கள் லக்னம் என்ன லக்னத்தில் பிறந்தீங்களாம் பொறுத்து இன்னுமே துல்லியமான பலன்கள் ஷார்ட் டம் எப்படி இருக்க போகுது லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது எது மாதிரி திசையில் உங்களுடைய திசையில் உங்களுடைய வாழ்க்கை வந்து திரும்பப் போகிறது எது பிராப்தத்தில் இருக்குது எது பிராப்தத்தில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளலாம் உங்களுடைய ஜென்ம ஜாதத்தை பார்த்து துல்லியமான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி மூலம் தெரிந்து கொள்ளலாம் இது பொதுவான பலன்கிறதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்